தூய்மையாக்கும் தூய்மையாக்கும் செயல்முறைகள், Refining process. ஒரு உலோகம் அதன் தாதுவிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் போது பொதுவாக வினைபுரியாத ஆக்சைடுகள், பிற உலோகங்கள், அலோகங்கள் போன்ற மாசுக்கள் அதில் காணப்படலாம். அப் ஒரு உலோகத்தை நம்ம பிரிச்செடுக்கிறோமா, அதன் தாதுவிலிருந்து நம்ம பிரிச்செடுக்கும் போது நமக்கு தேவையில்லைன்னு நினைக்கக்கூடிய வினைபுரியாத ஆக்சைடுகள் இருக்கலாம், பிற உலோகங்கள் இருக்கலாம், அலோகங்கள் இருக்கலாம். ஸோ இந்த இது போன்ற இருக்கக்கூடிய மாசுக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து காணப்படலாம். அப்போ இத்தகைய மாசு மாசுக்களை பண்படா உலோகத்திலிருந்து பிரித்தெடுத்தல் பிரித்தெடுத்தல் தூய்மையாக்கும் செயல்முறைகள் எனப்படுகின்றன. இந்த மாதிரி மாசுக்கள் நம்ம பிரிச்செடுக்கக்கூடிய இந்த மெத்தடுக்கு பேர் தான் தூய்மையாக்கல் தூய்மையாக்கும் செயல்முறைகள் எனப்படுகிறது. இப்பாடப்பகுதியில் சில பொதுவான தூய்மையாக்கும் செயல்முறைகளை பற்றி கற்றறிவோம். அதில் முதலாவதாக வாலை வடித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த Distillation process. So இந்த ப்ராசஸ் வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா அந்த உலோகத்தினுடைய கொதிநிலையை வந்து பேஸ் பண்ணியிருக்கு. குறைவான கொதிநிலையில் இருக்கு கொதிநிலையில் ஆவியாகும் துத்தநாகம், மெர்க்குரி போன்ற உலோகங்களை தூய்மையாக்க இம்முறை பயன்படுத்தப்படுகிறது. இம்முறையில் தூய்மையற்ற உலோகம் வெப்பப்படுத்தி ஆவியாக்கப்படுக ஆவியாக்கப்படுகிறது. ஆவியானது குளிர்விக்கப்பட்டு தூய உலோகம் பெறப்படுகிறது. இப்போ இதுக்கு நம்ம ஒரு படம் படம் பார்க்கலாம். இப்போ இதுதான் வந்து அந்த டிஸ்டிலேஷன் சொல்லக்கூடிய வாழை வடித்தலுக்கான படம். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்பிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் அந்த தூய்மையற்ற நிலையில் இருக்கக்கூடிய உலோகத்தை நம்ம எடுத்து உள்ளுக்குள்ளே போட்டு அதை நம்ம நல்லா ஹீட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த உலோகத்தினுடைய பாயிலிங் பாயிண்ட், கொதி கொதிநிலை எப்போ வருதோ அந்த டயத்தில் வந்து வேப்பரா வந்து பார்த்திங்கன்னா கன்வெர்ட் ஆகி இந்த கண்டென்சர் வழியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த உலோகமானது வரும், வா வாயு நிலையில் வரும். அதை நம்ம கூல் பண்ணும்போது இந்த இன்லெட் வாட்டரை வந்து இன்லெட் கொடுத்து திரும்ப அவுட்லெட் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கண்டென்சர் வந்து என்ன ஆயிரும்னா கூலாகி லிக்விட் ஃபார்மட்டுக்கு மாறிடும். அந்த உலோகமானது லிக்விட் ஃபார்மட்டுக்கு மாறிடும். ஸோ இந்த மெத்தடுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா Distillation மெத்தட் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மெத்தடில் எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா கொதிநிலையை வந்து பேஸ் பண்ணியிருக்கு. குறைவான கொதிநிலையாக இருந்துச்சு அப்படின்னா வேகமாகவே வந்து அது கொதிச்சு என்ன ஆயிரும், ஆவி நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டென்சர் வழியாக வந்து லிக்விடாக மாறிடும். அப்போ மாசுகள் இருந்துச்சுன்னா அந்த ஆர்பிஎஃப்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாசுகள் ஃபுல்லாக கீழே தங்கிரும். இப்போ இந்த முறையை பயன்படுத்தி நம்ம வாழை வடித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது உருக்கி பிரித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்தது இது வந்து லிக்வேஷன் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த மெத்தடு வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா உருகு நிலையை வந்து பேஸ் பண்ணியிருக்குங்கிறாங்க. அந்த உருகு நிலை அப்படிங்கிறது என்ன, இங்கிலீஷ் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்த மெல்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது. இப்போ மாசுகள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான மெல்டிங் பாயிண்ட் இருக்குது. உருகு நிலையையும் அதனோடு ஒப்பிடும்போது உலோகமானது குறைவான உரு உருகு நிலையையும் வந்து கொண்டிருப்பின் அத்தகைய உலோகங்களில் உள்ள மாசுக்களை நீக்க இம்முறை பயன்படுகிறது. இப்போ இதில் பயன்படுத்தக்கூடிய உலோகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது டின்னு, டின், காரியம், மெர்க்குரி, ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கலாம். அது அது ஒவ்வொரு ஒவ்வொரு தனிமத்தினுடைய உருகு நிலை மற்றும் பிஸ்மத் இது போன்ற உலோகங்களுக்கு இம்முறை ஏற்றது அப்படிங்கிறாங்க. இம்முறையில் பண்படா உலோகத்தினை வெப்பப்படுத்த வெப்பப்படுத்தப்பட்டு உருக்கி நீர்மமாக்கப்பட்டு ஒரு சாய்தள பரப்பின் வழியாக ஓடுமாறு செய்து தூய்மையாக்கப்படுகிறது. இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட பண்படா உலோகமானது ஒரு எதிர் எதிர் அனல் உலையின் உலையின் சாய்வான அடிப்புறத்தில் வைக்கப்படுகிறது. காற்றில்லா சூழலில் து உலோகத்தில் உருகுநிலையை விட அதிகமான வெப்பநிலையில் உலோகம் என்ன ஆயிரும் அப்படின்னா உலோகம் வெப்பப்படுத்தப்படுகிறது. தூய உலோகம் தூ அந்த உலோகமானது தூய உலோகமானது உருகி வழிந்தோடுகிறது. மாசுக்கள் வந்து அப்படியே வந்து மேலேயே வந்து தங்கி விடுகின்றன. அப்போ உருகிய உலோகம் சேகரிக்கப்பட்டு திண்மமாக்கப்படுகிறது. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உருக்கி பிரித்தல்னு சொல்லக்கூடியது. இதற்கான படத்தை படத்தை பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எதிர் அனல் எதிர் அனல் உலை அப்படிங்கிறது. அந்த எதிர் அனல் உலையில் நம்ம எடுத்துக்கக்கூடிய உலோகத்தை வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா, இப்போ இது ஒரு ஸ்லோப், அதாவது ஒரு சாய்தளமாக இருக்கக்கூடியது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மெல்டிங் பாயிண்ட் வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த உலோகமானது வந்து உருகி வழிந்தோடி கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், சேகரிக்கப்படுகிறது. இம்பியூரிட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த இம்பியூரிட்டிஸ், அதாவது தா மாசுகள் வந்து பார்த்திங்கன்னா மேலேயே வந்து தங்கி விடுகிறது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உருக்கி பிரித்தல் அப்படிங்கிறது. உங்களுடைய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.